ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஹாப்பியான நியூஸோட தான் நான் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த போஸ்ட்டை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் என்னன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம முத்துக்கும் பொன்னிக்கும் டும் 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 நடக்க போகுது. பார்த்தீங்கன்னா ஆக்டர் வெற்றி வசந்த் நம்மளோட சிறகடிக்க ஆசை முத்துவுக்கும் பொன்னி சீரியலில் லீட் ரோல் பண்ணிட்டு இருக்க வைஷோ சுந்தருக்கும் இந்த வாரம் என்கேஜ்மெண்ட் வந்து நடக்க போகுதுங்க. ஆமாங்க, சீரியல் வந்து வேற வேற சீரியலில் இவங்க நடிச்சிருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதோ ஒரு கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வாரம் வந்து இந்த ஜோடிக்கு என்கேஜ்மெண்ட் வந்து நடக்க போகுது. கூடிய சீக்கிரமே கல்யாணமும் நடக்க போகுது. வெற்றி வசந்துக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் அவார்ட்ஸில் சிறந்த ஆக்டர் அவார்டையும் அவர் தான் வந்து வாங்கினாங்க. பொன்னி சீரியல் மூலமாக வைஷுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு அறிமுகமான சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணி டூவில் தான் வந்து வைஷு வந்து அறிமுகமானாங்க. அந்த சீரியல் பாதியிலேயே வந்து முடிச்சிட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து பொன்னியோட வாய்ப்பு வந்து கிடச்சிது. வெற்றி வசந்தோட பயோகிராஃபி என்னன்றதை விஜய் டெலவார்ட்ஸ்லேயே வந்து ஃபுல்லாக காட்டிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப்பில் முன்னேறி வந்து ஒரு சீரியலில் லீட் ரோல் வந்திருக்கிற இவங்க ரெண்டு பேரும் ரியல் பேராக ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த ஜோடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.